இந்த வீடியோவில் யாரும் அதிகம் காணாத கண்ணைக் கவரும் பறவைகளின் வீடியோவை காணலாம். வீடியோ பிடித்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். தூக்கான் அல்லது பேரலகு பறவை என்பது வெப்ப மண்டல அமெரிக்காவில் வசிக்கும் ஒரு பறவை இனமாகும். இப்பறவைகள் கண்ணை கவரும் அழகிய நிறங்களைக் கொண்ட மிகப்பெரிய அலகுடன் இருக்கின்றன. அலகு பார்ப்பதற்குப் மிகப்பெரிதாக இருந்தாலும் அதிக கனம் இருக்காது. ஏனெனில் அதில் நிறைய காற்றறைகள் உள்ளன. மேக்பை லார்க். ஆஸ்திரேலியா, திமோர் மற்றும் தெற்கு நியூ கினியாவை பூர்வீகமாக கொண்ட இப்பறவை. பொதுவாக கருப்பு மற்றும் வெள்ளை நிறம் கலந்த உடலும் கருமையான அலகும் காணப்படும். மேக்பை லார்க் பறவைகள் ஒன்றோடு ஒன்று இணையும்போது டூயட் பாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளது. ஸ்பிளெண்டட் ஃபேரிரென்ஸ். ஆஸ்திரேலியாவின் வறண்ட மற்றும் அரை வறண்ட மண்டலங்களில் பரவலாக காணப்படும் இப்பறவைகள். நீலம் மற்றும் சிறிய கருப்பு நிறத்தில் நீண்ட வால் கொண்ட பறவையாகும். இப்பறவைகளை நீல நிற தேவதை என்று அழைக்கப்படுகின்றன. ஸ்கார்லெட் ஐபிஸ் அல்லது ஒண்சிவப்பு அரிவாள்மூக்கன் எனப்படும் இப்பறவை. வெப்பமண்டல தென் அமெரிக்கா பகுதிகளிலும் கரிபியன் தீவுகள் ஆகிய இடங்களிலும் வாழ்கின்றன. இதனின் தனிச்சிறப்பு ஒண்சிவப்பு நிறம் மற்றும் அரிவாள் போன்ற மூக்கின் அலகும் ஆகும். கிங்ஃபிஷர். கிங்ஃபிஷர் அல்லது மீன்கொத்தி பறவை என்பது மிக வறண்ட சில பாலைவனங்களைத் தவிர ஏறக்குறைய எல்லா பகுதிகளிலும் காணப்படுகின்றன. இப்பறவைகள் சிறிய மீன், பல்லி, நத்தை, தவளை போன்ற சிறிய உயிரினங்களை இரையாக கொல்கின்றன. பிரம்மா சிக்கன். பிரம்மா கோழி என்பது அமெரிக்க இனமான ஒருவகை பிராய்லர் கறி கோழியாகும். கால்களில் இறகுகள் கொண்ட இக்கோழிகள் இரண்டரை அடிவரை வளரக்கூடியது. இதனின் எடை சுமாராக நான்கு புள்ளி ஐந்து கிலோ முதல் ஐந்து புள்ளி ஐந்து கிலோவரைக்கும் இருக்கும். பீ ஈட்ட. பீ ஈட்ட என்பது தமிழில் பஞ்சுருட்டான் என்கின்ற குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பறவை இனமாகும். நீர்நிலைகளின் அருகாமையில் வாழும் இவ்வகை பறவைகள் தேனீக்கள், குளவிகள், தட்டான் பூச்சி போன்ற பறக்கும் பூச்சிகளை காற்றில் பறந்தபடியே வேட்டையாடும். flamingo. தமிழில் பூநாரை அல்லது செங்கால் நாரை என்று அழைக்கப்படும் இப்பறவைகள் நாரை வகை பறவையாகும். மெல்லிய கால்கள், நீண்ட அழகான கழுத்து, பெரிய இறக்கைகள் மற்றும் குறுகிய வால்களைக் கொண்டுள்ள இப்பறவைகள் சுமார் மூன்று அடி முதல் ஐந்து அடி வரை வளரும். ஃபிளமிங்கோவை பற்றிய நம்பமுடியாத உண்மைகளில் ஒன்று அவற்றின் இறகுகளின் இளஞ்சிவப்பு நிறம் அதன் உண்ணும் உணவில் இருந்து வருகிறது. கரோட்டினாய்டு நிறமிகள் உள்ள சிறிய ஓடுடைய மீன்கள், இறால் மற்றும் பாசிகள் போன்றவற்றை உணவாக உண்பதால் இவ்வாறு தோற்றமளிக்கிறது.
ஹார்ன்பில் பறவை. தமிழில் இருவாச்சி என்று அழைக்கப்படும் இப்பறவை நீண்ட காலம் வாழக்கூடிய பறவையாகும். இதன் வாழ்நாள் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. இந்த பறவையின் ஒரு அலகின் மேல் மற்றொரு அலகை தலைகீழாக கவிழ்த்து ஒட்டினாற் போல் இருப்பதால் தான் தமிழில் இருவாய் குருவி என்கின்ற விந்தைப் பெயரால் அழைக்கப்படுகிறது. ஹம்மிங் பறவை. தமிழில் ஓசனிச்சிட்டு தேன்சிட்டு என்று பல பெயரில் அழைக்கப்படும் இப்பறவை ஒரு மிகச் சிறிய ரக பறவையாகும். இப்பறவையின் எடை இரண்டு கிராம் மற்றும் நீளம் இரண்டு அங்குலம் மட்டுமே இருக்கும். சிறகடித்துக் கொண்டே பூவில் இருந்து தேனை உறிஞ்சி உண்பதால் இதனை தேன்சிட்டு என்று அழைக்கப்படுகின்றன. ஹம்மிங் பறவைகள் ஒரு நிமிடத்தில் மனிதனை விட நூற்று இருபது மடங்குக்கும் அதிகமாக சுவாசிக்கின்றன. ஒரு நொடியில் எழுபது முதல் எண்பது முறை இறக்கைகளை அசைக்கும். மற்றும் இதயம் ஒரு நிமிடத்தில் ஆயிரத்து இருநூற்று அறுபது முறை துடிக்கின்றன. பாம் பிளாக் காகடூஸ். கிளி வகைகளிலே இந்த பிளாக் காகடூஸ் தான் கருப்பாக காணப்படும். தமிழில் கருப்பு கொண்டை கிளி என்று அழைக்கப்படும் இப்பறவையை காண்பது மிகவும் அரிதானது. வுட்பெக்க. தமிழில் மரங்கொத்தி என்று அழைக்கப்படும் இப்பறவை ஒரு வினாடிக்கு இருபது முறை மரத்தை கொத்துகின்றன. மேலும் இவற்றால் ஒரு நாளைக்கு எட்டாயிரம் முதல் பன்னிரண்டாயிரம் வரை மரத்தை தன் அலகால் தட்டி தட்டி ஒலி எழுப்ப முடியும். மரங்கொத்தி பறவையை இப்போதெல்லாம் காண்பதே அரிதாகிவிட்டது. கோல்ட் பிஞ்ச் பறவை. இவ்வகை பறவைகளை அமெரிக்கன் கோல்ட் பிஞ்ச் பறவை என்று அழைக்கப்படுகிறது. மிகவும் சிறியதாக இருக்கும் இப்பறவை மிக அரிதாக அமெரிக்க குடியிருப்பு பகுதிகளில் காணப்படும். இதனின் நீளம் ஐந்து புள்ளி ஐந்து இன்ச் வரையும் எடை அதிகப்படியாக இருபது கிராம் வரையும் இருக்கும். கார்டினல் பறவை. நார்த்தன் கார்டினல் பறவை அல்லது சிவப்பு பறவை என்று அழைக்கப்படும் இப்பறவையை காண்பது மிகவும் அரிதானது. சிவப்பு நிறத்தில் இருக்கும் இப்பறவையின் அழகே இதனின் ஹேர் ஸ்டைல்தான். பெண் கார்டினல்கள் பொதுவாக வெளிர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஆண் பறவைகள் சிவப்பு நிறத்தில் காணப்படும். மேலும் கூடு கட்டும் பருவத்தில் ஆண் தான் பெண்ணின் உதவியாளர். பெண் பறவை கூடு கட்டும்போது ஆண் பறவைதான் கூடுகட்டுவதற்கு தேவையான பொருட்களை எடுத்துச் செல்லும். பெரும்பாலான பெண் பறவைகள் பொதுவாக கூட்டில் அமர்ந்து கொண்டு பாடும். இது ஆண் பறவையை உணவு கொண்டுவந்து தருமாறு எழுப்பும் சமிக்ஞையாகும். மாண்டரின் வாத்து. அமெரிக்கா, கனடா, ஜப்பான், சீனா போன்ற நாடுகளில் பரவலாக காணப்படும் மாண்டரின் பறவை உலகிலேயே மிகவும் அழகான பறவையாகும். ஆண் பறவை அதிக வண்ணங்களைக் கொண்டும் பெண் பறவை புள்ளிகளைக் கொண்டும் இருக்கும். ஒன்றையொன்று எப்போதும் ஒட்டிக்கொண்டே திரியும். கணவன் மனைவிக்கு எடுத்துக்காட்டாக இந்த பறவையை சொல்லலாம். தன் இணையை பிரிந்த மாண்டரின் பறவை தண்ணீரிலேயே தன் இணைக்காக காத்து கொண்டிருக்குமாம். எவ்வளவு நாட்கள் ஆனாலும் இரை தேடுவதில் நாட்டமில்லாமல் தன் இணைக்காக காத்துக் கொண்டே இருக்குமாம். அப்படியும் வரவில்லை என்றால் அந்த ஏக்கத்திலேயே உயிரை விட்டுவிடுமாம். அதனால் தான் இந்த பறவையை கணவன் மனைவி உறவுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக எடுத்துக் கொள்கின்றனர். மாண்டரின் உருவ பொம்மையை மேற்கத்திய நாடுகளில் தங்கள் வீடுகளில் உள்ள படுக்கையறையில் வைத்துக் கொள்கின்றனர். இந்த பொருளை படுக்கையறையில் வைப்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் வராது என்பது அவர்களது நம்பிக்கையாக இருக்கிறது.
கோல்டன் கோனூர். கோல்டன் பாராகீட் அல்லது கோல்டன் கோனூர் மற்றும் பவேரியாவின் ராணி என்று அழைக்கப்படும் இப்பறவையை காண்பது மிகவும் அரிதானது. வடகிழக்கு பிரேசிலை பூர்வீகமாக கொண்ட இப்பறவை. அமேசான் ஆற்றின் தெற்கே ஒரு சிறிய பகுதியில் மட்டுமே காணப்படுகின்றன. இப்பறவையின் இறகுகள் பெரும்பாலும் பிரகாசமான மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இப்பறவைகளை பிடித்து வீட்டில் வளர்ப்பதற்கு உலக நாடுகள் பல கட்டுப்பாடுகளை வைத்துள்ளது. கிரேட் ஹார்னட் ஓவில். தமிழில் பெரிய கொம்பு ஆந்தை என்று அழைக்கப்படும் இவ்வகை ஆந்தைகள். ஆந்தை வகைகளின் ஒரு பறவையாகும். இவ்வகை ஆந்தைகள் வட மற்றும் தென் அமெரிக்கா பகுதிகளில் மிகவும் அரிதாக காணப்படும். பெரிய கொம்பு ஆந்தைகள் மற்ற ஆந்தைகள் காட்டிலும் வித்தியாசமாக காணப்படும். தலையின் இரு காதுக்கும் மேலே இருக்கும் இறகுகளை பார்ப்பதற்கு. கொம்புகள் போல் இருப்பதால் இதனை கொம்பு ஆந்தை என்று அழைக்கப்படுகின்றன. சில அரிதான பறவைகளை காணுங்கள்.